என்ன, எது கொடுத்தாலும் நாங்க வாங்க மாட்டோம். எங்க தளபதி கொடுத்தா தான் நாங்க வாங்குவோம்.
பிடிக்குமா?
ஐயோ, எங்க உயிரே அவர்தான். ஆஹ் எங்களை அடக்கலம் பண்ணிட்டு அவரு உயிரோட இருக்கணும் எங்க தளபதி. ஆஹ்
எங்களுக்கு உயிர் அடிச்சு சொல்ல உயிர் போக சொல்ல பால் ஊத்துனா தளபதி பேர சொல்லிட்டு பால் ஊத்தணும்.
அந்த பாலை ஊத்துனா தளபதி வந்து ஊத்தணும் எங்களுக்கு.
அவர் பேர சொல்லி பால் உயிர் வரும்.
அது நினைச்சுக்கணுங்களா? ஜெயில எடுக்க கூட தயார். வேலூர் ஜெயிலு பார்த்தோம் தான் நானு. ஆஹ் அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியுமா?
சொன்ன வேலூர்
கில்லடிக்கு வெள்ள அடிப்போம். அவன் நினைச்சுக்கனா கொங்கான்னு நீ சீலை பேரு பாவாடை கட்டிக்கின்னு அவ்வளவு அதிகாரம் பண்ணா எங்க தளபதி எவ்வளவு அதிகாரம் பண்ணுவோம்?
இதுக்கப்புறம் வந்து எந்த ஆட்சியும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்பயுமே வந்து நம்ம தளபதி தான் ஆட்சி ஆளுவாரு, அது உறுதி.
பெண்களுக்கெல்லாம் இப்ப
பெண்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு நலத்திட்டம், அந்த நலத்திட்ட நாயகன் எங்களுடைய தளபதி. நான் பஸ் இலவசம், இப்ப குழந்தைங்க கல்விக்கு போதுங்க, நாங்க சாப்பாடு செய்யாத வேலை வெட்டிக்கு போயிடுவோம், எப்படி சாப்பிடுவோங்க குழந்தைங்க அப்படின்னு ஒரு நிலையில இருந்தோம். ஆனாலும் தளபதி காலையில உணவும் மத்தியான உணவும் என்ன ம மத்தியான உணவும் வந்து எங்களுக்கு தராங்க, குழந்தைங்களுக்கு தராங்க. அதனால வந்து நாங்க திருப்தி அடைஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோம். இவ்வளவு காலமா ஆட்சி ஆண்டவங்க இந்த மாதிரி தலை தலைவரை ஆரம்பிச்ச சத்துணவு திட்டத்தை தளபதி வந்து டபுள் மடங்கா ஆக்கி இன்னைக்கு எங்களுடைய பிள்ளைங்கெல்லாம் வந்து அதுல ஒரு நலம் பெறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா நாங்க இருக்கிறோம்.
நீங்க எத்தனை வருஷமா டிஎம்கே
நாங்க வந்து எங்க அம்மா வந்து பதிமூணு வயசுல இருந்து அரசியல்ல எங்க அம்மா இருந்தாங்க. எங்க அம்மா கூட இருக்கிறதுல இருந்து நான் ஏழு வயசுல இருந்து எங்க அம்மா கூட தான் கட்சிக்கு நாங்க வந்து, எனக்கு நாற்பத்தி எட்டு வயசு ஆகுது. என் தம்பிங்களுக்கு எனக்கு என் பிள்ளைங்களுக்கெல்லாம் தலைவர் வச்ச பேரு தான். அதனால வந்து அதை மாற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கொண்டாட்டம் பண்ணுங்க.
செம ஆப்பி, செம ஆப்பி ஆகுறோம், செம ஆப்பி. நாங்க அதை கொண்டாடதான் துறைமுக தொகுதியில இருந்து அண்ணா அறிவாலயத்துக்கு வந்திருக்கிறோம்.
தலைவர் பாத்தீங்க வந்துட்டாங்களா?
தலைவர் ஒன்றும் வரல, வருவார். நாங்க தணிக்க பாக்குறோம் எங்க தலைவரை, எங்க மனசுலயே இருக்கிறாரு. அப்புறம் நாங்க எங்க கண்ணு எதிர்க்க இருக்கிறாரு.
ஏங்க அவர் என்னங்க பார்க்க முடியாத தலைவரா அவரு? நம்ம எடப்பாடி, நம்ம பழைய அம்மா இருந்தாங்கல்ல சிஎம், அவங்கள மாதிரி எல்லாம் பார்க்க முடியாத தலைவரா?
நல்லா கிட்டே போவோம், கையை கொடுப்போம்.
சாதாரண பாமரன் நினைச்சா கூட பார்க்கக்கூடிய முதல்வருங்க அவரு. அவரு மக்கள் அவர் அவர் பண்ணுகிற திட்டங்கள்லாம் பாரு, மக்களுடன் நான், மக்களுடன் முதலமைச்சர், காலை உணவு, சத்துணவு திட்டம். காலை உணவுலாம் இது வரைக்கும் யாருங்க போட்டிருக்காங்க பசங்களுக்கு? அதெல்லாம் எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. மகளிருக்கு இலவச பேருந்து, மாசம் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி, இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமாங்க? இதை இதோட எங்களுக்கு வேற என்ன வேணும்? எங்களுக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு முக்கியமான பாதுகாப்பு எங்க சிஎம் தாங்க, எங்க தளபதி தாங்க, அவரு தாங்க எங்களுக்கு எல்லாமே. ஓகேவா? டான்ஸ் ஆட போறாங்க.
ஆடுங்க டான்ஸ் ஆடுங்க.
பாஜகன்றது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க தேவையில்லாத இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற ஜாடிக்கு தேவையில்லாத மூடி தான் இந்த மோடி கவர்மெண்ட். நான் ஃபுல்லா நானும் நாற்பது நமதே நானும் நமதே, இதை நாங்க ப்ரூவ் பண்ணிட்டோம். எங்க தலைவர் எப்பவுமே சொன்னதை தான் செய்வாரு, செய்யறதான் சொல்லுவாரு. அவர் வாக்கு கொடுத்தா நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம், செயல்படுத்தி காட்டிடுவோம். அதை இன்னைக்கு நாங்க ப்ரூவ் பண்ணிட்டோம், ஜாலியா கொண்டாடுறோம்.
பெண்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த ஆட்சியில
பாருங்க, இங்க பாருங்க, நிறைய பாருங்க, பெண்கள் தான் ரொம்ப கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்க நன்றியோட இருக்கிறோம் எங்க தலைவருக்கு. எங்க தலைவர் கொடுத்த ஒரு ஒரு முத்து முத்தான திட்டங்களும் எங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. நாங்க எல்லாம் நன்றி உள்ளவங்கன்னு காட்டிட்டோம் பாருங்க. ஃபுல்லா பாருங்க, அறிவாலயத்துல என்ன டான்ஸ்ன்றீங்க, இங்க எல்லாம் கொண்டாட்டம் கூத்துமா இருக்கிறோம். இதுல இருந்தே தெரியும் திராவிட மாடல் ஆட்சி தான் என்னைக்குமே நிரந்தரமானது.
தொடர் வெற்றியை எப்படி பாக்குறீங்க?
தொடர் வெற்றி இதுதாங்க உண்மை, நிசந்தனமான உண்மை இதுதான். யாரும் இப்ப இப்ப தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அறிவாளிங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு எது வந்து மோடி மாசன் வேலை எல்லாம் பண்றது. இந்த அண்ணாமலை வாய்கழியே பேசினாரு, அவர் பாட்சா படிச்சதா எங்க தேடுங்க, கண்டுபிடிங்க, அவரை காட்டுங்க, எங்க மறைஞ்சிட்டாரு போல இருக்குது அவரு. ஆஹ் இதுதான், இது எல்லாருக்குமே தெ- தெரிஞ்ச உண்மை. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தாமரை இந்த மாதிரி வெயில்ல வந்து கருகி போயிடும்.
மலராது மலராது.